கவனிங்க, நான் ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. Because இந்த வாழ்க்கை கஷ்டம் தாங்க, சரியா? இந்த உலகத்துல நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் மக்களோட வாழ்க்கையில கஷ்டம் நிறைஞ்சுதான் இருக்கு. நீங்க தினமும் காலையில கண் விழிக்கிறதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்குமே நிறைய சேலஞ்சஸ் இருக்கு, ஓகேவா? இந்த உலகத்துல நீங்க உயிரோடு இருக்கிற வர டெய்லி உழைக்கணுங்க. நீங்க யாருன்னு நிரூபிக்கணும் என்ற கட்டாயம் அப்படிங்கிறது இருக்கு. சோ பி ப்ரிப்பேர்ட், தயாரா இருங்க, சரியா? அப்புறம் காலையில எந்திரிக்கிறதுக்காக ஒரு அலாரம் வைப்பீங்கல்ல, தினமும் அந்த அலாரம் வந்து நீங்க சும்மா வைக்கிறதுக்காக இல்லைங்க, ஓகேவா? இந்த நாள் உங்களுக்கான நாள். நீங்க போட்டியிட தயாரா இருங்க, ஜெயிக்கிறதுக்கு தயாரா இருங்க. நீங்க யாருங்கிறது நிரூபிக்க தான் எச்சரிக்கையா இருக்கிறதுக்காகத்தான் அந்த அலாரம். இந்த லைஃப் இருக்கே, இந்த லைஃப்ல மேடு பள்ளம் நிறைஞ்சு இருக்கு. காரணம் என்னன்னு தெரியுமா? ஏன்னா நீங்க பள்ளத்துல இருக்கும்போது ஒரே ஒரு மேடு தான் தெரியும். ஆனா அதே நேரம் நீங்க எப்ப அந்த மேட்டுல ஏறுறீங்களோ அப்பவே அதை விட பெரிய பெரிய மேடு தெரியும். புரியுதுங்களா? சி, இந்த நிமிஷம் இந்த நாள் உன் கண்ணு முன்னாடி இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி எவ்வளவு சிறியதாக இருந்தாலும், என்னடா இது வாழ்க்கை, இவ்வளோ பெரிய சின்ன ஆப்பர்ச்சுனிட்டி மட்டும்தான் இருக்கு, இந்த வாழ்க்கையில பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இல்லையே அப்படின்னு நீங்க துடிக்குவீங்க. ஆனா உங்க கண்ணு முன்னாடி இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி சின்னதா இருந்தாலும் சரி, அதுல நீ வெற்றி பெற்றேனா அப்புறம் அதை விட பெரிய பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வரும். அது மட்டும் இல்லைங்க, இங்க வெற்றியும் தோல்வியும் ரொம்ப ரொம்ப ரொம்பவும் ஸ்லோவான ப்ராசஸ், சரியா? இங்க நீங்க வெற்றி பெறவும் நல்ல டைம் இருக்கும், அதே மாதிரி தோல்வி தோத்துட்டீங்கன்னு நினைச்சு பாக்குறதுக்கும் நிறைய டைம் இருக்கு. சோ நம்ம தோத்துட்டோமா இல்ல ஜெயிச்சிட்டோமான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க ப்ளீஸ். நீங்க ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ, அது உங்களுக்கும் உங்க மனசுக்கும் தெரியுதோ இல்லையோ, ஆனா முயற்சியை மட்டும் விட்டுடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கண்டிப்பா ஜெயிப்பீங்கன்னு அந்த தன்னம்பிக்கைய விட்டுடாதீங்க. அடுத்த ஸ்டெப்ல எடுத்து வச்சு போய்கிட்டே இருங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எடுத்து வைக்கிற அடுத்த அடி நிச்சயம் வெற்றியாக கூட இருக்கலாம். சோ நீ தினமும் எதையும் எதிர்பார்க்காம முயற்சி பண்ணிக்கிட்டே இரு. நீ முயற்சி பண்ணணும்னு ஏன் சொல்றேன்னா உனக்காகத்தான், நீ ஜெயிக்கணும்னு தான் சொல்லிட்டு இருக்கேன், சரியா? நீ ஆசைப்பட்ட வாழ்க்கைய முயற்சி பண்ணிக்கிட்டே இரு, நீ அதை அடைய முடியும், சரியா? உன்னுடைய முயற்சிய நீ ரெகுலரா கொடுத்துக்கிட்டே இரு, கண்டிப்பா அதுக்கான பலன் ஒரு நாள் கிடைக்கும். இந்த உலகம் எல்லாருக்கும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்காது. உங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்து இருக்குன்னா அது தயவு செய்து யூஸ் பண்ணிக்கோங்க. நீ முயற்சி பண்ணு, நீ யாருங்கிறது நிரூபி. இதுதான் நீ யாருங்கிறது நிரூபிக்க சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி, சரியா? உன்னுடைய வாழ்க்கை நிச்சயம் நீ நினைச்ச மாதிரி நீ ஆசைப்பட்டதை அடைய முடியும். முயற்சி பண்ணுங்க, வெற்றி உங்களுக்கு தான், ஓகேவா? நன்றி.